தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சர்வதேச ஹாக்கி போட்டி மைதானத்துக்கு பார்வையாளர்கள் செல்லும் வழியில் உள்ள 6வது வாயிலில் கான்கிரீட் கால்வாய் தளம் உடைந்ததால் பெரும் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பார்வையாளர்கள் மற்றும் வாகனங்கள் செல்லவும் தடை ஏற்பட்டதால் உடனடியாக மண்ணை கொட்டி சமன்படுத்தும் பணி நடந்தது. மதுரை ரேஸ்கோர்ஸ் எம்ஜிஆர் விளையாட்டரங்கில் சர்வதேச ஹாக்கி மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மைதானத்தில் இன்று முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை உலகக்கோப்பை போட்டிகள் நடைபெறுகின்றன. வலைதளத்தில் பதிவு செய்த 1500 பேர் பார்வையிடும் வகையில் தற்காலிக பார்வையாளர்கள் அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்பதிவு செய்யாத 2000 பேர் பார்வையிடும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக மைதான வளாகத்தில் சில நாட்களுக்கு முன்பு 6வது வாயில் அமைக்கப்பட்டு வாகனங்கள் செல்லும் வகையில் சிமெண்ட் தளமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரேஸ்கோ சாலையிலிருந்து மைதானத்துக்குள் செல்லும் மழைநீர் கால்வாயின் கான்கிரீட் தளம் சேதமடைந்து பெரிய பள்ளம் ஏற்பட்டதால் அதன் வழியே பார்வையாளர்கள் நடந்து செல்லவும் வாகனங்கள் செல்லவும் தடை ஏற்பட்டுள்ளது. போதிய கால அவகாசம் இல்லாத நிலையில் உடனடியாக மணல் கற்களை கொட்டி சமன்படுத்தும் வேளையில் பணியாளர்கள் ஈடுபட்டனர். முன்னதாக மதுரையில் சர்வதேச ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி திறப்பதற்காக அவசர கதியில் பணிகள் நடந்ததால் மைதான நுழைவு வாயில் உள்ள சாலை 3 நாட்களில் பெயர்ந்து வந்தது. அது மட்டுமல்லாமல் தரைத்தளம் சரியாக இறுகாமல் மழையால் அந்த இடத்தில் பள்ளம் ஏற்பட்டது. அதேபோல் பார்வையாளர் அரங்கில் மாடிப்படிகள் சேதமடைந்துள்ளன. மைதானம் நுழைவு வாயிலில் இருந்து பேட்மிண்டன் அரங்கம் வரை அமைக்கப்பட்ட தார் சாலையில் கழிவுநீர் குழாய் அமைத்த இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டு சேதமடைந்ததும் கவனிக்கத்தக்கது.